ஹாய் வியூவர்ஸ், சந்தியா ராகம் சீரியலு ஊர் பேர் என்ன? குமரன் சாவடி. குமரன் சாவடியில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலில் நடந்துட்டுருக்கு. ஆர்டிஸ்ட்டுக்கு சாரி போயிட்டு இருக்கு பாருங்கள்.
ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் ஜீ தமிழில் தினமும் இரவு 9:30 மணிக்கு ஒளிபரப்பாகக்கூடிய சந்தியா ராகம் அப்படிங்கிற ஒரு சீரியல் சம்மந்தமாக தான் பார்க்க போகிறோம். இந்த சீரியல் ஷூட்டிங் எடுக்கிற ஸ்பாட்டுக்கு நான் நேற்று போயிருந்தேன். தற்செயலாக போயிருந்தேன். அப்போ எங்கள் ரிலேட்டிவ் வந்து அங்கே ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு மேக்கப் பண்ணுறாங்க, அவங்க கூட போயிருந்தேன். அப்போ அப்படியே நேற்று ஃபுல் டே பார்த்திங்கன்னா அந்த ஷூட்டிங்கில் இருந்துட்டு வந்தேன். ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா அப்படியே பரபரப்பாக ஒளிப்பதிவாளர்கள்லாம் அவங்களுடைய கேமரா ஃபிட் பண்ணுறது, லொக்கேஷன் பார்க்குறது, அந்த மாதிரி வியூஸ் பண்ணுற இடத்துலலாம் அப்படியே போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு பக்கம் சீரியலோட டைரக்டர் சார்லாம் பார்த்திங்கன்னா அவங்களும் பரபரப்பாக எந்தெந்த ஷாட் எப்படி எப்படி எடுக்கணும் அப்படின்லாம் பிளான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மெயின் ஆர்டிஸ்ட்டுக்கெலாம் பார்த்திங்கன்னா கேரவேனில் மேக்கப் போயிட்டு இருந்தது. அதுக்கு அடுத்தது சைடு ஆக்டர்ஸ்லாம் இருக்காங்க நிறைய பேர். சைடு ஆக்டர்ஸ்னால் ஜூனியர் ஆக்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, தேவைக்கு அவங்கள யூஸ் பண்ணுவாங்க. எப்போல்லாம் க்ரௌட் அதிகமாக தேவைப்படுதோ அப்போ அந்த மாதிரி ஆர்டிஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் அவங்களாம் மேக்கப்லாம் போட்டுட்டு அவங்க ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. அடுத்தது எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவங்களுக்கு தேவையான டிஃபனு, காஃபி, டீ இந்த மாதிரியெல்லாம் ரெடி ஆகிட்டு இருந்தது. எல்லாருமே காலை டிஃபன் அங்கே வந்து தான் சாப்பிட்டாங்க. நானும் நேற்று காலையில் பார்த்திங்கன்னா டிஃபன் அங்கே தான் சாப்பிட்டேன். அடுத்து எல்லாமே ஒரே பரபரப்பாக போயிட்டு இருந்தது. காஃபி, டீ, டிஃபன் எல்லாமே நல்லா இருந்தது. அடுத்தது ஷூட்டிங் ஸ்பாட்டில் எல்லாமே தயார் நிலையில் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் மாதிரி ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதில் அங்கே அந்த ஒர்க்கர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க்கு பயங்கரமாக இருந்தது. அங்கே எடுத்து அந்த தோரணங்கள் கட்டுறது, அடுத்தது செட்டிங்ஸை மாற்றுறது, சேர் அரேஞ்ச்மெண்ட்டு, அடுத்தது வரவேற்பு ரிசப்ஷன் மாதிரி பண்ணுறது, அது எல்லாமே பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஒர்க் போயிட்டு இருந்தது. அப்புறம் அங்கங்கேயும் ஷூட்டிங் நடக்கும்போது திரும்ப இங்கேருந்து செட் எடுத்து அங்கே மாற்றுறது, அங்கேருந்து இங்கே மாற்றுறது, பயங்கரமாக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதாவது நமக்கு ஸ்க்ரீனில் தெரியாத முகங்கள் பின்னாடி எப்போதுமே வந்து அவங்க படுற கஷ்டம் நமக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அதை நான் நேற்று நேச்சராக பார்த்தேன். ரொம்ப பயங்கரமாக இருந்தது. அவங்களுக்கு தான் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் இருக்குது. அடுத்தது ஆர்டிஸ்ட்டுங்கெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக நடித்தாங்க. அவங்களுடைய முகபாவனை, அதாவது அவங்களுடைய பேசுகிறது, டைலாக் அதெல்லாம் விட அவங்களுடைய முகத்தில் தான் அவங்களுடைய எக்ஸ்பிரஷன்லாம் ரொம்ப காட்டணும். அந்த சீன்லாம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக எடுத்துகிட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு, நேச்சராக பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு நான் நேற்று ஃபுல் டே பார்த்தேன். எனக்கு ஆனால் போர் அடிக்கலை. போர் அடிக்காமல் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட் போனால் போர் அடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, சொல்லுவாங்க. எனக்கு அந்த மாதிரி இல்லை. நான் நேற்று ஃபுல் டே பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. நான் ரசித்து தான் பார்த்துட்டு இருந்தேன். இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டு ஷூட்டிங் எடுத்த இடம் பார்த்திங்கன்னா சென்னையில் குமரன் சாவடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா. அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு கோவில், ஒரு அம்மன் கோவிலில் தான் அந்த ஷூட்டிங் நடந்தது நேற்று ஃபுல் டே. அடுத்தது மதியம் லன்ச் வந்தது. லன்ச் வந்த உடனே எல்லாருக்குமே லன்ச் ஒரே மாதிரியான லன்ச்சு தான். அப்புறம் மதிய லன்ச் அங்கேயே சாப்பிட்டோம். அப்புறம் இடையில பார்த்திங்கன்னா மோர் கொடுத்தாங்க. காலையில் ஒரு 11 மணிக்கு மோர் சாப்பிட்டோம். அப்புறம் ஈவினிங் பார்த்திங்கன்னா ஒரு 4 மணி போல் டீ, காஃபி அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இவங்க எல்லாமே சீரியலில் நடிக்கக்கூடிய, சந்தியா ராகத்தில் வரக்கூடிய ஆர்டிஸ்ட்டு. அதில் ஹீரோயின் கேரக்டரு, வில்லி கேரக்டரு, அம்மா ரோலு, அந்த எதிர் வில்லி குடும்பம் எல்லாமே உட்காந்துட்ருக்காங்க பாருங்கள். எல்லாருமே ரொம்ப ஜாலியாக பேசினாங்க, பழகுனாங்க. எல்லார் கூடயும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டேன். எல்லா மெயின் ஆக்டர்ஸ் கூடயும் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எல்லாருமே ரொம்ப ஈஸியாக, அதாவது சோசியலாக பழகுற மாதிரி பழகுனாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது எல்லார் கூடயும் பேசுகிறதுக்கும். அடுத்தது ஷூட்டிங் பார்த்திங்கன்னா அப்படியே ரொம்ப கேஷுவலாக இருந்தது. நம்ம நினைக்கிற மாதிரி ரொம்ப பரபரப்பாக அப்படிலாம் அந்த மாதிரி இல்லை. சாதாரணமாக வெளியிலேருந்து வரவங்க, போகிறவங்க, கோவிலுக்கு வரவங்களாம் சாதாரணமாக வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. அதுக்கெல்லாம் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை. அப்படியே பார்த்திங்கன்னா சாதாரணமாக வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் ஷூட்டிங் பார்த்திங்கன்னா அது மட்டும் ஆட்டோமேட்டிக்காக நடந்துகிட்டு இருந்தது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. தற்செயலாக அப்படியே இயல்பாக நமக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே போயிட்டு இருந்தது. ஷூட்டிங் மாதிரி தெரியல. ஷூட்டிங் மாதிரி தெரியுது. எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா அந்த கேமராலாம் வச்சுருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் மாதிரி தெரியும். மற்றபடி ஷூட்டிங் மாதிரியே தெரியும். நீங்கள் யாராவது இந்த மாதிரி ஷூட்டிங் போய் பார்த்து உங்களுக்கு அந்த அனுபவம் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு வந்து ரொம்ப ஜாலியாக இருந்தது. எல்லார் கூடயுமே பார்த்திங்கன்னா அந்த ஃபோட்டோஸ் எடுக்கும்போதெல்லாம் எல்லாருமே ரொம்ப ஈஸியாக அப்படியே பழகுனாங்க. பேசுகிறதும் சரி, அறிமுகப்படுத்திக்கும் போதும் சரி, ரொம்ப நல்லாவே அவங்களுடைய வரவேற்பு நல்லா இருந்தது.
நான் காலையிலேருந்து இந்த மாதிரி பரபரப்பாக அங்கங்கே நின்று ஃபோட்டோ எடுத்தது, வீடியோ எடுத்ததெல்லாம் பார்த்துட்டு ஒரு சில ஆக்டர்ஸுங்க என்ன கேட்டாங்கன்னா, எங்கள் படப்பிடிப்பை விட உங்கள் படப்பிடிப்பு ரொம்ப பெருசாக இருக்கும் போல் அப்படின்னு சொன்னாங்க.
நேற்று ஃபுல் டே பார்த்திங்கன்னா ரொம்ப என்ஜாய்மெண்ட்டான ஒரு டேவாக அமைஞ்சிருந்தது. அப்புறம் மெயினாக ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். நான் காலையில் போன உடனே எல்லோரும் என்ன நினச்சிட்டாங்கன்னா, நான் வந்து அந்த ஜூனியர் ஆக்டர்ஸ் ரோல் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி எல்லோரும் இருந்திருக்காங்க. அப்புறமா என்கிட்ட ஒரு ஆஃப் டேக்கு மேலே, ஒரு 12 மணிக்கு மேலே பார்த்திங்கன்னா இது எல்லாருமே கேட்டாங்க, நீங்கள் காலையிலேருந்து இங்கே அப்படி இப்படிமா இருந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஜூனியர் கேரக்டர் பண்ணுறதுக்காக வந்திருக்கீங்க, ஜூனியர் ஆர்டிஸ்ட் அப்படின்னு நினச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணாங்க. உண்மையாகவே ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. நீங்கள் ஏதாவது ஷூட்டிங் ஸ்பாட் போனீங்கன்னா எப்படி இருந்தது என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பார்க்குறவங்க தான் எங்கள் தம்பி ஒய்ஃபு. இவங்க தான் என்னை ஷூட்டிங்க்கு கூப்பிட்டு போனாங்க. Okay, thank you, bye bye.